இன்றைய மன்னா. அழகான வார்த்தைகளை பேசுதல். வேத வசனங்கள். ஆதியாகமம் 49:21. நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான். இன்பமான வசனங்களை வசனிப்பான். மத்தேயு 12:34. ஏனென்றால் இருதயத்தின் மிகுதியிலிருந்து வாய் பேசுகிறது. ஊழியத்தின் வார்த்தைகள். எபிரேய உரையின்படி சங்கீதம் 22 இன் தலைப்பு காலையின் பெண்மானைப் பற்றி பேசுகிறது. இந்த சங்கீதம் இறுதியில் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் காலையின் பெண்மானாக வெளிப்படுகிறது. உயிர்த்தெழுதல் நிச்சயமாக ஒரு காலை, கிறிஸ்து அவரது உயிர்த்தெழுதலில் காலையின் பெண்மானாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை உயிர்த்தெழுப்பப்பட்ட ஒருவராக அனுபவிக்கும்போது, நீங்கள் நிரப்பப்பட்டு இனிமையான வார்த்தைகளால் பொங்கி வழிவீர்கள். வீண் பேச்சுகளுக்குப் பதிலாக, உங்கள் உள்ளிருந்து நீங்கள் பேசும் வார்த்தைகள் மூலம் ஜீவ தண்ணீர் பாயும். இதன் பொருள் உங்கள் வார்த்தைகள் அனைத்தும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவிலிருந்து வெளிப்படும் ஆறுகளாக இருக்கும். வளமான வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகள், அழகான வார்த்தைகள், மகிழ்ச்சி மற்றும் ஜீவனின் வார்த்தைகள், இவை அனைத்தும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் அனுபவத்திலிருந்து வெளிவருகின்றன. கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்தவராக நாம் எவ்வளவு அதிகமாக அனுபவிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நாம் சொல்வதற்கு ஏதாவது இருக்கிறது. நாம் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியாது. கிறிஸ்துவை உயிர்த்தெழுப்பப்பட்ட ஒருவராக அனுபவிக்கும் அனைவரும் அழகான வார்த்தைகளால் பொங்கி எழுவார்கள். இதன் அர்த்தம் நாம் பேசக்கூடியவர்களாக இருப்போம் என்பதல்ல. இல்லை, நாம் கிறிஸ்துவால் நிரப்பப்பட்டிருப்பதால் நாம் பொங்கி எழுகிறோம், எப்போதும் ஏதாவது சொல்வதற்காக பெற்றிருக்கிறோம் என்பதாகும். கிறிஸ்து தேவனின் வார்த்தை, ஜீவ வார்த்தை, ஆவியாகிய வார்த்தை. நான் இந்த உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவால் நிறைந்திருக்கிறேன், எனவே எனக்குச் சொல்வதற்கு பல வார்த்தைகள் உள்ளன. இங்குள்ள கோட்பாடு என்னவென்றால், உள்ளே நம்மை நிரப்புவதைக் கொண்டே நாம் எப்போதும் உச்சரிக்கிறோம். நாம் பேசும் வார்த்தை நம் உள்ளான ஆழ்தத்துவத்தின் மிகுதியிலிருந்து வருகிறது. நம் உள்ளான ஆழ்தத்துவம் கிறிஸ்துவால் நிரப்பப்படும்போது நாம் வெடிக்காமல் இருப்பதற்கு பேச வேண்டும். இப்போது நப்தலி என்ற பெண்மான் ஏன் அழகான வார்த்தைகளை கொடுக்கிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அவர் கிறிஸ்துவை அனுபவமாக்கியதால் அவர் அழகான வார்த்தைகளால் நிறைந்துள்ளார். ஆமென்.